ஒன்று நாளாகம புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கு. ஒன்று நாளாகமம் பத்தொன்பது பதிமூன்று. தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்துக்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வாராக. ஆக நலமான ஒன்று, சுபிட்சமான ஒன்று, சிறப்பான ஒன்று நம்முடைய வாழ்க்கையில நடக்கணும்னா, யாக்கோபு நிருபர் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் அருமையான அப்போஸ்தலன் யாக்கோபு இப்படி எழுதுகிறான்: நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
நன்மையான எந்த பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து
அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை.
அவரிடத்தில் யார்
ஏனென்றால் ஆண்டவருடைய ஆண்டவரிடத்தில் இருப்பது நன்மையானவைகள் தான். பத்து முப்பத்தெட்டு அப்போஸ்தலர்களில் வாசிக்கிற போது அவர் மனிதனாக இருந்த பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் இந்த பூமியிலே மனிதனாக வாழ்ந்த பொழுது அவர் பிசாசு பிடித்தவர்கள், அசுத்தாவினால் பீடிக்கப்பட்டவர்கள், வியாதியஸ்தர் அத்தனை பேருக்கும் சுகத்தை கொடுத்தார். நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்று அந்த குறிப்பிட்ட வசனம் சொல்லுகிறது. ஆனால் சாத்தான் அப்படி அல்ல, அவன் தீமை செய்யும்படி சுற்றி கொண்டே வருகிறான். ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே அப்படி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருவர் இந்த பூமியில இரு சக்திகள் இருக்கின்றன. ஒன்னு தெய்வ சக்தி, இன்னொன்னு பிசாசுடைய சக்தி. தேவனாகிய கர்த்தர் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி வருகிறார் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டிலே வாசிக்கிறோம். ஆனால் ஐந்து எட்டு ஒன்று பேதுரு ஐந்து எட்டிலே வாசிக்கிற போது பிசாசு யாரை விழுங்கலாமோ என்று என்ன செய்கிறானாம், வகை தேடி சுற்றி திரிகிறான். இப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யக்கூடியவர். அவருடைய பார்வையிலே நலமானதை அவர் நமக்கு செய்யணும். சோ நாம அதை சாதாரணமா எடுத்துக்கொள்ள கூடாது. அவர் நல்லதுதான் செய்வார் நினைச்சிடக்கூடாது. அவருக்கு இஷ்டம் இல்லாததை நம்ம செஞ்சிட்டோம்னா நல்லது நடக்காது. அவர் நல்லதுதான் செய்ய விரும்புகிறார். அவர் சிறப்பானதை தான் நமக்கு செய்ய விரும்புகிறார். ஆனால் அவர் சிறப்பானதை செய்ய முடியாதபடி நாமே தடையாயிடக்கூடாது. தேவன் சிறப்பான ஒன்றை செய்கிறார். கிழக்கு ஜெர்மனி மற்றும் மேற்கு ஜெர்மனி ரெண்டுக்கும் பிரச்சனை வந்த போது ஒரு பெரிய சுவர் எழுப்பப்பட்டது. இல்லை, வரலாற்று படித்தவர்களுக்கு தெரியும், பெரிய பெரிய சுவர் எழுப்பப்பட்டது. அப்போ மேற்கு ஜெர்மனியில் இருக்கிறவர்கள் எல்லாம் அங்க இவர்கள் மேல் பயங்கர குரோதம் கொண்டார்கள். அந்த பார்டர்ல கொண்டு வந்து குப்பைகளை கொட்டுவார்கள். நாற்றம் எடுத்த குப்பை எங்கோ கொட்ட வேண்டியதை பார்டர்ல இருக்கிற அவங்க அவங்கள கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக குப்பைகளை வேணுனே கொண்டு வந்து பார்டர்ல கொட்டுவாங்க. ஒரு நாள் பார்த்தாங்க இந்த கிழக்கு ஜெர்மனிக்காரங்க. அவங்களெல்லாம் யோசி கூடி பேசினாங்க. நல்ல பழம், ஆப்பிள் பழம், பிரெட்டு ஜாமோட இப்படி தின் நல்ல சாப்பிட்ற பொருளா அந்த குப்பைகளை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு பெரிய ஒரு விரிப்பெல்லாம் விரித்து சுத்தமாக எல்லாம் பழங்கள், ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம் எல்லாத்தையும் வரிசையாக வச்சு பிரெட்டெல்லாம் வச்சு அதை எவ்வளோ முடியுமோ கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க. அவங்க பார்த்தாங்க மேற்கு ஜெர்மனி கொஞ்ச நாள் குப்பையை போட்டு பார்த்தாங்க. இதெல்லாம் இந்த பழங்களெல்லாம் மக்கள் எடுக்க ஆரம்பிச்சு, அந்த பக்கத்தில் பழங்களை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குப்பை போடுறது நின்று போச்சு. ஒரு கட்டத்தில் பகமையும் மறைஞ்சு போச்சு. உங்ககிட்ட நல்லது இருந்துச்சுன்னா நல்லதை கொடுக்கலாம், கெட்டது இருந்துச்சுன்னா கெட்டதை கொடுக்கலாம். நம்முடைய தேவன்கிட்ட நல்லதுதான் இருக்கு, அவர் நன்மையானதான் செய்வார். ஆனா தீமை நடப்பதற்கான காரணம் என்ன? நான் விரும்பாத ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு அது கட்டாயம் தேவன் அதற்கு காரணம் அல்ல. நாம் தேவனுக்கு இஷ்டமில்லாத செய்கிற போது தேவன் சற்று வழி விலகி விடுகிறார். நம்மை காக்கிற நிழல் விலகி போகும், அவ்வளவுதான். அப்படி அவருடைய அந்த பாதுகாப்பு போயிடும் போது உள்ளர பிசாசு வந்துடும். நான் கடந்த வாரம் நம்முடைய தஞ்சாவூர் சபையில மூணு நாள் கருத்தரங்கு நடந்தது, சத்திய விளக்கு கருத்தரங்கு. எல்லா கருத்தரங்குலையும் ஒரு செய்தியை நான் கொடுப்பேன். கடைசி செய்தி கொடுப்பதற்காக நான் சென்றிருந்தேன். இப்போ எனக்கு மனசுல திருப்பி திருப்பி அதுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை குறித்து யோசித்து கொண்டிருந்தேன். ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய யுத்தத்தை பற்றி பேசினேன். எனக்கு உட்காந்து வேதத்தை படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் லேட் ஆகுது. அப்போ என்னுடைய மனசுல ஒரு அந்த ஆவி மண்டலத்தில் ஒரு போராட்டம் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணேன். லைட்டாக அதை உணர்ந்தேன். பட் ஜோம் பண்ண ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரேயர் பண்ணலை. ஆனால் அந்த ஸ்பாட்டுக்கு போனோன்னு தெரிஞ்சு போச்சு இது ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர்னு. நிறைய பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் அதில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு நான் கண் ஐடென்டிஃபை பண்ணேன். முப்பத்தஞ்சு பேர்கிட்ட பிசாசு இருக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு பிசாசு தான் விரட்ட முடிஞ்சது. எல்லாத்துக்கும் ஒரு இன்னொரு டேட்டை சொல்லி எல்லாம் புதுக்கோட்டைக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் கை வைக்கும்போது தெரியுது பிசாசு இருக்குன்னு. முப்பத்தஞ்சு பேருக்கு மேல அந்த ஸ்பிரிட் இருக்கு. ஸோ பிசாசுக்கு தெரியுது பாருங்க. நான் தீர் தீர்க்கமா அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தேன். மீட்டிங் நடத்திட்டே இருங்க, மெசேஜ் யாராவது கொடுத்துருங்க, நான் கடைசியா வந்து ஜெபம் பண்ணிடுறேன், மக்களுக்காக ஜெபம் பண்ணிடுறேன். நேராக போனோம், கரெக்டாக நாங்கள் ஸ்டெப்ஸில் ஏறும்போது எல்லாம் எழுப்பி நிற்போம், ஜெபிப்போன்ட்டார் நம்ம பாஸ்டர். எல்லாம் எழுப்பி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்தது அவருக்கு தெரியாது. கரெக்ட் டைமுக்கு அவர் முடிச்சிட்டார். நான் போனோன்னு அப்படியே மைக்கை எடுத்து கொஞ்சம் நேரம் பாடல் பாடி நான் தனித்து ஜெபிக்கும்போது என்னுடைய ஞாபகசக்தி சரியா இருந்தால் ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மேலே அந்த இருளின் ஆதிக்கம் இருக்கு. தேவனுடைய விருப்பம் என்ன? அவங்களை விடுதலையாக்கணும். ஒருவேளை டைம் கூட இருந்தா இன்னும் கூட நல்ல ஜெபத்தை நடத்தி அந்த அசுத்த ஆவிகளை நம்ம விரட்டி இருக்கலாம். எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அதை விரட்டதான் டைம் கிடைச்சது. எனக்கு பலன் சரீரத்தில் பலனும் இல்லை. அந்த பிசாசை விரட்டும் போது நமக்கு ஒரு பலன் தேவை. ஆகவே டைம் சொல்லிட்டு அடுத்த ஃபர்ஸ்ட் சாட்டர்டே புதுக்கோட்டைக்கு வந்துங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு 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 உலகம் இயங்கிட்டே இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா நம்முடைய பர்சனல் லைஃபை ரொம்ப பாதிக்குது. அதே மாதிரி நம்முடைய லைஃப்ல இந்த தீமை நடக்குது பாருங்க. நான் விரும்பாத ஒண்ணு நடக்குது, நீங்க எதிர்பார்க்கல, அது நடந்துட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடக்குது. நீங்க எவ்வளவு முயற்சி பண்றீங்க, ஒரு பக்கம் ஜீசஸை பிலீவ் பண்றீங்க, ஆனா நடக்க மாட்டேங்குது. ஸோ கொஞ்ச கொஞ்சம் சில சந்தர்ப்பங்களிலே ஏன் இப்படி நேரெதிராக நடக்குதுன்ற ஒரு கோபமும் அல்லது வருத்தமும் ஆண்டவர் மேலே வந்துருது சிலருக்கு, இது ஏன் நடக்கணும்னு சொல்லி. ஆனால் இந்த அந்த ஆவி மண்டலத்துக்குள்ள இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா நிச்சயமா நாம் வெற்றி பெற முடியும். வீணான சோர்வுகள் வருத்தங்கள் நமக்கு வராது. ஆகவே நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக இருக்க முடியும். கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வரும் காலங்களிலே நமக்கு தருவாராக. ஹல்லேலூயா. சோ இப்போ இந்த வார்த்தையை கவனிங்க, ஒரு வாக்குத்தத்த வசனம் தான். அவருடைய பார்வைக்கு நலமானதை அவர் செய்ய வேண்டும்னா நாம் செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய லைஃப்ல எங்காவது குறைவுகள் இருந்தா, பாவங்கள் இருந்தா அதை முதல்ல தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பாவம்னா என்ன அப்படின்னு கேட்டா, உங்க மனசாட்சி உங்களை எச்சரிக்கிற விஷயம்லாம் பாவம் தான். உங்களோட மனசாட்சி தப்புன்னு சொ சின்ன ஒரு விஷயம் கூட தப்புன்னு சொல்லும். அதை அதெல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சிடுறது, அதை விட்டு விலகி நிற்கிறது, அது பாவம். ஆகவே தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதை உங்க லைஃப்ல செய்யணும், சிறந்ததை செய்யணும்னா அன்பானவர்களே, உங்களை நீங்க ஆய்வு செய்து பாருங்கள், உங்களை நீங்க நிதானித்து பாருங்கள். நான் செய்யறது நியாயம்தானா, சரிதானா, இது அவசியம் தானா என்று யோசித்து பாருங்க. உங்களுடைய மனசு சொல்றத கவனிங்க. உங்களுடைய மனசு கில்ட்டியா இருந்துச்சுன்னா நீங்க அதுல இருந்து வெளியில வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் கவனிக்கலாம். பதினைந்து.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும்.
ம் ம் தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும். போதும். தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை. என்ன நடந்தது? சத்துருக்கள் இந்த மக்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஒரு பக்கம் பெலிஸ்தியர்கள், மற்றொரு பக்கம் அம்மோனியர்கள். பெலிஸ்தியர்கள் அம்மோனியர்களும் தேவ ஜனத்துக்கு விரோதமாக எழும்பினார்கள். அப்போ இந்த மக்கள் சொன்ன முதல் வார்த்தை, நாங்கள் பாவம் செய்தோம். எந்த மனிதன் நான் பாவம் செய்து விட்டேன் என்று உணர்கிறானோ அவனுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருது. அல்லேலூயா. சும்மா சொல்றது இல்ல, பாவம் செய்வோம் செய்துட்டோம்னு சும்மா சொல்றது இல்ல, கடமைக்கு சொல்றது இல்ல. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு முப்பதுல நான் பாவம் செய்தேன் என்று சும்மா கடமைக்கு சொன்னான் சவுல் ராஜா. அவனிடத்துல அந்த அந்த பாவரிக்கையில ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸ் கிடையாது. அவனுடைய அந்த வார்த்தையை கவனிங்கள். First Samuel chapter fifteen verse number thirty வாசிக்க வேண்டாம்.
நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிறான். அதை அந்த வசனத்தை பார்க்கிற போது இந்த மனிதன் ஒரு கன்விக்ஷன் ஆயிட்டான் அல்லது மனம் திரும்பிட்டான்னு சொல்லி நினைக்கிறதற்கான வாய்ப்பு குறைவு. நீங்கள் மேலு கூடி வாசித்தீங்கன்னா, மேலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா கடமைக்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறான். அப்படி இல்லை, David செய்தது போல ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் முழுமையாக நீங்கள் வாசிக்கும் போது, குறிப்பாக நாலாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன், உமது கண்களுக்கு முன்பதாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் மனம் உடைந்து, இந்த ஹோல் சாப்டர் அவன் கடமைக்காக பண்ணிய பாவ அறிக்கை இல்லை, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு உண்மையான மன மாறுதலோடு நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு உள்ளம் உடைந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம்தான் இந்த முழுமையான அதிகாரங்கள். பத்தொன்பது வசனமும் அவனுடைய மனம் திரும்புதலை குறித்து, பாவ அறிக்கை குறித்து எவ்வளவு கவனமாக இருந்தான் என்பதை குறித்து இந்த முழு அதிகாரம் சொல்லுகிறது. இதற்கான தொடர்புடைய வேத பகுதி ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டு அதிகாரங்கள். வீட்டில் போய் வாசிங்க, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த இரண்டு அதிகாரங்களை வாசித்த பிறகு இந்த வசனம், இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனிதன் உண்மையான பாவறிக்கை செய்தான். ஆகவே கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், சிறந்ததை ஆண்டவர் உங்களுடைய லைஃப்ல செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, முதலாவது தேவனோடு ஒப்புரவாகுங்கள். ரீகன்சலேஷன் வித் காட். கடவுளோடு ஒப்புரவாகுவது, அவரோடு நாம் சரி செய்து கொள்வது, பாவத்தை விட்டு விலகி அவருடைய முகத்தை பார்ப்பது, அது மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது அதே வசனத்தை கவனிங்கள். நியாயாதிபதிகள் பத்து பதினைந்துல உமது பார்வைக்கு நலமானதை செய்தருளும் சொல்லக்கூடிய இடத்துல அதுக்கு அடுத்த வசனம் பதினாறாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா செகண்ட் பாயிண்ட் அதுல இருக்குது. அங்க என்ன அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு, அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கி விடுதல். தேவனுக்கு இஷ்டமில்லாத, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கும் என்று சொன்னால் அவைகளை நம்முடைய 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 வீட்டுக்குள்ளிருந்து வெளியில கொண்டு போயிடணும். பிசாசு உள்ளே புகருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பேசும்போது அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, அதாவது தேவனுக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு எதிரான காரியங்கள் நம்முடைய வீட்டுல இருந்தா கூட பிசாசு உள்ள தன்னுடைய ஆதிக்கத்தை ஆரம்பிக்க முடியும். இப்போ நம் தேவனுக்கு இஷ்டம் இல்லாத என்ன வீட்டுல, கர்த்தருக்கு இஷ்டம் இல்லை. சில நேரங்களில் நம்ம கத்தோலிக்க பின்னணியத்தில் வருகிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில விலையுயர்ந்த பொருட்களை நாம் எடுக்கிறதுக்கு மனசு இருக்காது. சில ஐடல்ஸ் எல்லாம், சிலெல்லாம் விலையுயர்ந்த பணங்களை கொடுத்து வாங்கி வச்சிருப்பாங்க சில ஐடல்ஸ். ஸ்பிரிச்சுவல் ரேம்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு வேலைகள் நடந்துகிட்டே இருக்குது. சோ தேவனுக்கு இஷ்டமில்லாதவைகளை விட்டு நாம் விலகுகிற போது அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வார். ஹல்லேலூயா. சோ ஆயி பட்டணத்தை ஏன் ஜெயிக்க முடியல? யோசுவா நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசிக்க வேண்டிய அடுத்த அத்தியாயம். இந்த வாரத்தை நான் சொல்றேன். இப்ப ஏற்கனவே ரெண்டு அதிகாரம் சொன்னேன். எந்த அதிகாரம்? ரெண்டு நாளாமா? ரெண்டு சாமுவேல் பதினொன்னு பன்னெண்டு. இப்ப இன்னும் ரெண்டு அதிகாரம் சொல்றேன். யோசுவா ஆறு ஏழு. இதையும் நீங்க இந்த வாரத்துல ஃப்ரீயா இருக்கும்போது வாசிங்க. அப்பதான் முழுசா உங்களுக்கு அந்த சம்பவம் தெரியும். அதாவது எபிரேய ராணுவம், எபிரேய அந்த மக்கள் கூட்டம் எரிகோவை வீழ்த்தி விடுகிறது மிக எளிதாக. ஏழு நாள் துதிச்சு சுத்தி வந்தாங்க. ஏழு நாள் ஏழு முறை கர்த்தர் துதிச்சாங்க. அப்படி துதிக்கும் போது எரிகோ மதில் விழுந்தது. வேறு பெரிய வெற்றி கிடைச்சது. அடுத்த ஒரு பட்டணத்தை அடிக்கணும். அந்த பட்டணத்தை அடிக்கும் போது எத்தனை பேர் போகலாம்? மூவாயிரம் பேர் போனா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏழாம் அதிகாரம் துவக்கத்துல வருகிறது. மூவாயிரம், த்ரீ தௌசண்ட் பீப்புள் போதும், ஜெயிச்சிடலாம். ஆனால் அன்றைக்கு அந்த ஆயி பட்டணத்தார் தேவ மக்களை மேற்கொண்டார்கள். முப்பத்தாறு பேர் செத்து போனாங்க, முப்பத்தி ஆறு பேர் இறந்து போனாங்க. யோசுவா சட்டை கிழித்து கொண்டு அழுகிறான். அப்படி தேவ சமூகத்தில் விழுந்து கிட கர்த்தர் சொன்னா, இல்ல, எனக்கு இஷ்டமில்லாததை உன்னுடைய பாளையத்தில் மக்கள் வச்சிருக்கிறாங்க, சாபத்தீடு அந்த பாளையத்தில் இருக்கிறது. ஏனென்றால் ஆறாம் அதிகாரத்தில் கர்த்தர் சொன்னார், அந்த யுத்தத்துல கண்டுபிடிக்கிற அத்தனை சாபத்தீடு சுட்டரித்து சுட்டரித்து விட வேண்டும். தங்கமோ வெள்ளியோ கண்டெடுத்தால் தேவனுடைய பொக்கிஷத்துக்கு வர வேண்டும். எதையும் யாரும் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது என்பது ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டார் ஆண்டவர். அது ஒரு நோக்கம் இருந்தது, அது ஒரு காரணம் இருந்தது. ஆகவே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எல்லாரும் கீழ்ப்படிந்தார்களான்னா எல்லாரும் கீழ்ப்படிந்தாங்க, எக்ஸப்ட் ஆகான். ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் மாத்திரம் கீழ்ப்படியில. ஆகவே என்ன ஆச்சு? அவன் தன்னுடைய கூடாரத்துக்குள்ளே மறைச்சு வச்சிருந்தான் இருக்குது. யோசுவா புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவன் தன்னுடைய கூடாரத்திலே பாபிலோனிய சால்வை, வெள்ளி பாளம், தங்க பாளம் இவைகளெல்லாம் அவன் கூடாரத்திலே மறைத்து வைத்திருந்தான். ஆகவே சாபத்தீடு, தேவன் வெறுக்கிற சாபத்தீடு அந்த கூடாரத்துக்குள்ள இருந்ததுனால தேவன் வெற்றியை கொடுக்க முடியல. அதை எடுத்து போட்ட பிறகு அவர்கள் அடுத்த யுத்தத்திலே ஜெயித்தார்கள். ஆகவே கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய வேண்டும். ஒரு வெற்றியை செய்யணும்னு சொன்னா நாம் தேவனுக்கு இஷ்டமில்லாததை வீட்டிலிருந்து என்ன செய்யணும்? எடுக்கணும். மூன்றாவது, தேவனை உண்மையான மனதோடு அவரை ஆராதிக்க வேண்டும். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இறுதியில நாம் வாசிக்கிறோம், அவரை ஆராதிப்பதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். பாவத்தை அறிக்கையிடுவது ஒரு பக்கம், தேவனுக்கு இஷ்டமில்லாத அந்நிய தேவர்களை தங் நம்முடைய நடுவிலிருந்து விலக்கி விடுவது, அந்நிய தேவர்களை மாத்திரமல்ல, தேவனுக்கு எதிரான மாந்திரிக பொருட்களை எல்லாம் விட்டு நம்மை விட்டு விலக்கி விடுவது மிக முக்கியமானது. மூன்றாவது, கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய வேண்டுமானால் தேவனை நாம் உண்மையாக ஆராதிக்க வேண்டும். ரெண்டு சாமுவேல் புத்தகம் ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை பாருங்கள். சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய காலங்களில் கிரியாத் யாரீம் இடத்துல தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கிற போது அவர்கள் அங்கே அந்நிய மன்னிக்கணும், ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஏழு நாலு அந்நிய தேவர்களை விலக்கிவிட்டு அஸ்தரோ பாகால்களையும் அஸ்தரோத்தையும் விலக்கிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். அப்ப அந்நிய தேவர்களை விலக்கின பிறகு செய்ய வேண்டிய விஷயம் என்ன? அவரையே ஆராதிப்பது, அவருக்கு இஷ்டமானபடி அவரை தொழுது கொள்வது. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரும் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அவர் ஒருவேளை எங்களை தப்புவிக்காமற் போனாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்குவதில்லை என்று சொன்னார்கள். நடந்தது என்ன? தேவனுடைய அற்புதமான வல்லமையின்படி தேவன் அவர்களோடு உலாவினார். அக்கினி சூளையிலிருந்து அவர்களை காப்பாற்றினார், அவர்களை விடுவித்து ரட்சித்தார். எந்த ராஜா பொற்சிலையை செய்து வணங்க கட்டாயப்படுத்தினானோ அதே ராஜா சொல்லுகிறான், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் பூமியிலே ஒருவரும் இல்லை என்று சொன்னான். பூமியிலே ஒருவரும் இல்லை. ஆகவே தேவன் தம் அதனால என்ன ஆச்சு? சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ கர்த்தருடைய பார்வையிலே நலமானதை பெற்றுக் கொண்டார்களா என்றால் பெற்றுக்கொண்டார்கள். அந்த அத்தியாயத்தினுடைய முப்பதாவது வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது இது விளங்கும். அதாவது தானியேல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நிர்பந்தப்படுத்தப்பட்டார்கள், கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். இந்த பொற்சிலையை வணங்காவிட்டால் அக்கினி சூளையை தூக்கி போடுவோம் என்றார்கள். ஆனால் இந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ கர்த்தரை ஆராதிப்பதிலே, கர்த்தரை உயர்த்துவதிலே மிக உறுதியாக இருந்ததினாலே அன்பிற்குரியவர்களே, நடந்தது என்ன? அவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே நலமானதை செய்ததினாலே கர்த்தர் நலமான காரியத்தை செய்தார். தானியேல் மூன்று முப்பதிலே நாம் வாசிக்கிறோம். என்ன ஐயா டிஸ்பிளே இவ்வளவு லேட் ஆகுது? மூன்று முப்பதுல வாசிக்கிறோம், அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். பாபிலோன் தேசத்திலே தேவன் இந்த மூன்று பேரையும் உயர்த்தினார் என்று வாசிக்கிறோம். நான்காவதாக தேவனை நாம் கனம் பண்ண வேண்டும். கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை நமக்கு செய்ய வேண்டுமானால் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். ஆண்டவரை கனம் பண்ற இடத்துல கர்த்தரை கனவீனப்படுத்திடாதீங்க. ஆண்டவரை எப்போதும் ஹானர் பண்ணுங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் நம் தேவனுக்குரியது. ஆகவே கர்த்தரை கனம் பண்ண வேண்டிய விதத்துல நீங்க கனம் பண்ணினா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேல் மூன்று பதினெட்டு. அப்பொழுது சாமுவேல் ஒன்றையும், அதாவது கர்த்தர் சாமுவேலோடு பேசினார், அவனோடு பிரத்யட்சமாக பேசினார். சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் அழைத்த போது சாமுவேல் பிள்ளையா நான் எழும்பி போய் ஏலியிடத்துல கேட்டான், நீ கூப்பிட்டீரான்னு கேட்டான். நான் கூப்பிடலையப்பா. ரெண்டாம் முறையும் அப்படி போய் கேட்டான், நான் கூப்பிடலையே. மூணாவது முறை சொன்னாரு, இல்ல இப்படி இனிமே கூப்பிட்டா சொல்லும் அடியேன். சண்டேஸ் கிளாஸ்ல சொல்லி கொடுக்கிற வசனத்துல ஒண்ணு இது, சொல்லும் அடியேன் கேட்க. இயேசு கண்ணீர், இதெல்லாம் எங்க சொல்றது நமக்கு? சண்டேஸ் கிளாஸ். ஜீவப்பம் நானே. இதுல சண்டேஸ் கிளாஸ்ல இதெல்லாம் சொல்லி கொடுக்குற காரணம், இது வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஏலி சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையை சொல்லி நிறைய ஓய்வு நாள் பாடசாலையில சின்ன பிள்ளைங்களுக்கு முதல்ல ஆரம்பிப்பாங்க அதை. சொல்லும் அடியேன், இதை போய் சொல்லு அப்படின்னா. ஏனென்றால் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்குரிய தொடர்பு ஏலிக்கு அருந்து போயிருச்சு. இப்போ இந்த பிள்ளையாண்டானை கர்த்தர் நேசிக்கிறார், அவன் மூலமாக எனக்கு ஏதோ சொல்ல போகிறார் என்பதை புரிந்தான் ஏலி. ஆகவே சொல்லும் அடியேன் என்று சொல். ஆண்டவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினார்.
அப்படி வெளிப்படுத்திட்டு ஏன் இந்த ஏலியினுடைய பிள்ளைகள் தண்டிக்கப்பட போகிறார்கள், ஏலி வழியாக செய்யப்படுகிற ஆசாரிய ஊழியம் அது ஸ்டாப் ஆக போகிறது ஏன் அப்படின்றத எல்லாத்தையும் இந்த குட்டி சாமுவேல்கிட்ட கர்த்தர் சொன்னார். அப்போ அவன் சொன்ன காரியம்தான், அந்த காரியங்கள் எல்லாம் அவனுக்கு அறிவித்தான். அதற்கு அவன், அவர் கர்த்தர். யார் சொன்னது? ஏலி. அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு. ஆனா கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை இவன் லைஃப்ல செய்யல. அவன் குப்புற விழுந்து பிடரி முறிந்து இறந்து போனான். அவனுடைய ரெண்டு பிள்ளைகளும் பரிதாபமா செத்து போனாங்க. அப்படின்னா கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்யணும் என்ன பண்ணணும்? இந்த சாமுவேல்கிட்ட கர்த்தர் என்ன சொன்னார்னு பார்க்கணும். அதுல ஹைலைட்டான விஷயம் எங்க இருக்குன்னா second chapter verse number thirty, ரெண்டு முப்பது.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக.
ம் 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 ம்
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனயீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
என்னை என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன். ஏன் இந்த ஏலியும் குடும்பத்தார் அசட்டை பண்ணப்பட்டார்கள்? கனவீனம் பண்ணினார்கள். தேவனுடைய காணிக்கை அவர்கள் கனவீனம் பண்ணினார்கள். தேவனுடைய பலிபீடத்தை கனவீனம் பண்ணினார்கள். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பான்ஸ் ரெஸ்பெக்ட்ஸை கொடுக்கல, ரெவரன்ஸை கொடுக்கல, அந்த பயபக்தி இல்ல. தேவனுக்கு பயம் இல்லாமல் அவரை கனவீனப்படுத்தினார்கள் பல காரியங்கள். இதெல்லாம் இந்த இரண்டாவது அதிகாரத்தில் நீங்க பார்க்க முடியும். செகண்ட் சாப்டர்ல ஆரம்பத்தில் வாசித்தீங்கன்னா அவர்கள் எப்படி கனவீனப்படுத்தினார்கள் என்பதை, பலி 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 செலுத்துகிற விஷயத்தில் எப்படி இருந்தாங்க அவங்களுடைய பிள்ளைகள் என்பதை எல்லாத்தையும் சொல்றாரு. ஏலி அவர்களை கண்டிக்கவில்லை. ஏலி செய்த தவறு அதுதான். பிள்ளைகளுக்கு கண்டித்து உணர்த்தவில்லை. எல்லாவற்றையும் அழகாய் கர்த்தர் பேசுகிறார். கனவீனம் பண்ணினால் நான் கனவீனம் பண்ணுவேன். அவருடைய பார்வைக்கு நலமானதை கர்த்தர் நம்முடைய லைஃப்ல செய்யணும்னு நீங்க விரும்பினா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்போதும் கர்த்தரை கனப்படுத்துங்கள். அல்லேலூயா. ஐந்தாவது, தேவனுடைய வார்த்தையை அறிந்து அதன்படி செய்கிற போது தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வார். ரெண்டு சாமுவேல் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கு.
தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம்.
ம்
கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான்.
கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்வாராக. இது ஏற்கனவே நாம் பார்த்த வசனம் தான், திரவு வசனமா அதை சொன்னேன். என்ன இங்கே என்று சொன்னா, ஒரு பக்கம் அமலேக்கியர்கள், இன்னொரு பக்கம் சீரியர்கள். அமலேக்கியர்கள், குறிப்பாக அமலேக்கியர்கள், இந்த அமலேக்கியருடைய விஷயத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தையை நினைவு கூர்ந்து இவர்கள் யுத்தத்தை தொடங்குகிறார்கள்.
அமலேக்கியர்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்குமான பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? யாத்திராகம புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பதினாறு வசனங்களை பாருங்க.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான்.
வந்து அதாவது அமலேக்கியர்கள் தேவனுடைய சேனைக்கு விரோதமாக இருந்தார்கள். மிக குறிப்பாக பலவீனமானவர்கள் எல்லாம் சங்கரித்தார்கள். இந்த சேனை இளைப்படைந்து போயிருக்கிற சமயம் பார்த்து தந்திரமாக மிக வஞ்சிக்கிற குணத்தோடு இந்த அமலேக்கியர்கள் அவர்கள் பலவீனமானவர்களை தாக்கி வெட்டி அழித்தார்கள். ஆகவே கர்த்தர் சொன்னாரு, அவன் விடாத, கடைசி வரைக்கும் விடாத, ரொம்ப ஜாக்கிரதையா இருன்னு சொன்னார். உபாகமம், இணை சட்டம் என்று சொல்லக்கூடிய உபாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல பத்தொன்பது பதினேழுல இருந்து வாசிங்கள். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது.
எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இளைத்து விடா விடாய்த்து பின்வருகிற உன் பாளையத்தில் உள்ள பலவீனரை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு.
நீ இளைத்து விடா விடாய்த்திருக்கையில், பின்னாடி வந்துட்டு இருக்கிற பாளையத்தில் இருக்கிற யாரெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்லாம இருந்தாங்களோ, சோர்ந்து போய் இருந்தாங்களோ, அவங்களெல்லாம் வெட்டி நான் என்பதை நினைத்திரு.
வெட்டினான் என்பதை உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்தரித்து நீ சுதந்தரித்து கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய்.
ம்
இதை மறக்க வேண்டாம்.
இந்த வார்த்தையை அவர்கள் நினைவு கூர்ந்து அமலேக்கியர்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்தார்கள். யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு உடன்பட்டு நடக்கிறாங்களோ அவங்க பக்கம் கர்த்தருடைய கரம் இருக்கும். Praise the Lord. அவங்க பக்கத்துல ஆண்டவருடைய கரம் இருக்கும். ஏசாயா சொல்லுகிறான், என்னுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்களையே நான் நோக்கி பார்ப்பேன். கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரிப்சர் என்ன சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று கவனிங்கள். இவர் என்ன சொன்னார், அவர் என்ன சொன்னார் என்பதல்ல, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை கவனிங்கள். அப்படி தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் காத்திருந்து வார்த்தையின்படி ஜீவிக்க விரும்பினால் அன்பிற்குரியவர்களே, அவர் தமக்கு பார்வைக்கு நலமானதை செய்வார். அல்லேலூயா. இந்த தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானவற்றை செய்தார், செய்வார் என்கிற தீர்க்கதரிசன வசனங்கள் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதினாலு வரைக்கும் இருக்குது. அந்த தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்யக்கூடிய விடயங்களாக அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த காரியங்களை நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது மேல இருக்கிற அந்த வசனத்தை ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசித்து பார்த்தால் இந்த கற்பனைகள் பிரமாணங்களுக்கு நீங்க செவி கொடுத்து கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து நடந்தால் இவைகளெல்லாம் நடக்கும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய பிரமாணத்தின்படி செய், கட்டளையின்படி செய் கவனமாய் இருந்தால் நான் இதையெல்லாம் செய்வேன் என்று வரிசையாக அவர் சொல்லுகிறார். பதினேழா பதினாலாவது வசனம் வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யுங்கள். ஆறாவதாக கர்த்தருக்கு பிரியமானதை நீங்கள் செய்ய வேண்டும். எதெல்லாம் அவருக்கு இஷ்டன்றதை பாருங்க. அவருக்கு பிரியமானது என்ன? விசுவாசமா இருக்கிறதுக்கு பிரியம், நொறுங்குண்ட நறுங்குண்ட மனசோட அவரை தேடுறது அவருக்கு பிரியம். எதெல்லாம் பைபிள்ல பிரியம் இருக்குன்னு பார்த்து அண்டர்லைன் பண்ணி அதை எல்லாத்தையும் செய்ய முயற்சி. கர்த்தர் இதுல பிரியப்படுவாரா அப்படின்னு பாருங்க. பைபிள்ல இருக்கிற வசனம் மாத்திரம் இல்லை, கொஞ்சம் யோசித்தா உங்களுக்கு தெரியும் இதுல ஆண்டவர் ரொம்ப பிரியமா இருப்பாரா, இதை செஞ்சா அவருக்கு இஷ்டம் தானா, அப்படி உள்ள விஷயங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒன்று ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். Second Samuel chapter fifteen verse number twenty six.
அவர் உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராகில், இதோ இங்கே இருக்கிறேன், அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான்.
அப்சலோம், தாவீதினுடைய குமாரன் அப்சலோம் தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக யுத்தம் செய்து தன் மகனுக்கு பயந்து தகப்பன் காட்டு வழியிலே ஓடிக்கொண்டிருக்கிற போது தாவீது சொன்ன விஷயம், தேவன் பிரியமாய் இருந்தா அவருடைய பார்வைக்கு நலமானதை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரியம் இல்லாவிட்டால் வேற வழி இல்லை, நான் ஒரு மீண்டும் ஒரு வன சஞ்சாரியாக காட்டுவாசியாக ஆடுகளை மேய்க்கிற தொழிலை தொடர வேண்டியதுதான், அல்லது தஞ்சம் கேட்டு வேற எங்காவது போக வேண்டியதுதான். ஒரு மிக ஒரு powerful, he was he was almighty God, almighty king, ஒரு சர்வ வல்லமையுள்ள ஒரு ராஜாவாக இருந்தான் தாவீது. அவனுடைய காலம் பொற்காலம், நாற்பது ஆண்டுகள் பொற்காலம் என்று நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிங், ஒரு புகழ்வாய்ந்த ஒரு மன்னன், அவனுடைய வாழ்க்கை முழுசும் வெற்றி வெற்றி தான், வெற்றி பெற்றுக் கொண்டே இருந்தான். யுத்தம் ஒரு பக்கம் நடந்தது, ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான். அப்படிப்பட்ட மனுஷன் இப்போ சொந்த மகன்கிட்ட தோற்று போய் காட்டுல ஓடிக்கொண்டிருக்கின்றான். அவர் என் மேல பிரியப்பட்டால் நான் திரும்பி வருவேன், பிரியமா இல்லைன்னா அவர் பார்வைக்கு எது நல்லதோ அதை செய்யட்டோன்றார். இப்ப கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை உங்க லைஃப்ல செஞ்சு உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி, உங்களுடைய தோல்விகளை ஜெயமாய் மாற்றி, உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னா அவருக்கு பிரியமானதை நீங்க செய்யணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. அதனாலதான் சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்துல பாடும்போது நூத்தி நாற்பத்தி மூன்று பத்துல பாடும்போது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய வல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. நைன்டீன் சாப்டர் சங்கீதம் பத்தொன்பது பதினான்கை கூட வாசித்து பாருங்கள். என் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக. குறிப்பெடுத்தவங்களுடைய மனசுல ஒரு குறைவு இருக்கும். யாரெல்லாம் பிரசங்கத்தை குறிப்பெடுத்தீங்களோ கண்டிப்பா என்ன இவரு இன்கம்ப்ளீட்டடா வச்சிருக்கிறாரு, ஆறு தானே சொன்னாரு, மீதி பாயிண்ட்டை யாரு சொல்றது? ஆறு தானே சொன்னாரு. ஏழாவது என்னன்னா உத்தமமும் உண்மையுமா இருக்கிறது. த ஃபெய்த்ஃபுல்னஸ், உத்தமமா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது. ஆண்டவருக்கு முன்னாடி எவ்வளவு உண்மையா இருக்கணுமோ, உத்தமமா இருக்கணுமோ அதை நீங்க செய்யணும். Second King chapter twenty verse number three, Isaiah thirty eight verse number three, ரெண்டு ராஜாக்கள் இருபது மூணு, ஏசாயா முப்பத்தெட்டு மூணு. உண்மையும் உத்தமமாய் இருப்பது, உண்மையும் உத்தமமாக வாழ்வது. அங்கே எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், உம்முடைய பார்வைக்கு நலமானதை நான் செய்தேன். அவர் நமக்கு அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்யணும்னா நாம அவர் பார்வைக்கு நலமானதா இருக்கிற இந்த உண்மையை, உத்தமத்தை நான் வெளிப்படுத்துவோம். ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு நலமானதை நான் செய்யறதுக்கு எனக்கு உதவி செய் ஆண்டவரே.